டி நகரில் கிட்டத்தட்ட 3 வருஷமாக பாலியல் தொழில் நடந்துட்டுருக்கு. எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தோ இந்த பில்டிங் தான்.
காலைல 11 மணிக்கு வாங்கப்பா. 11 மணிக்கு வந்தீங்கன்னா நைட்டு நாங்கள் 10 மணி வரைக்கும் இங்கே நிற்கிறோம். 10 மணி வரைக்கும் நடக்குது. அது ஒரு 4 புரோக்கர் வேறு. இப்படி இருந்து வரானுங்க, வண்டி எடுத்துன்னு போகிறானுங்க, அப்படி இருந்து வரானுங்க, கிருஷ்ணன் தேட்டானேருந்து பிக்கப் பண்ணி நீட்டுன்னு வரானுங்க.
வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், 60லேருந்து 70 ஃபோட்டோஸ் அவங்க அனுப்பி உங்களுக்கு என்ன பொண்ணு வேணுமோ அதை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. சூஸ் பண்ணக்கப்புறம் டி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நம்மளை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணக்கப்புறம் அங்கேருந்து இங்கே கிட்ட இருக்கிற ஒரு தேட்டருக்கு கூப்பிட்டு வந்து அங்கே இன்னொரு டைம் செக் பண்ணி இங்கே கூப்பிட்டு வராங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. இங்கே நம்மளால் பார்க்க முடியுது, குட்கா, பான் மசாலா அந்த மாதிரியானதெல்லாம் வந்து துப்பி வச்சுருக்காங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கும்போது அங்கே நமக்கு காண்டம், மது பாட்டில், சிகரெட், பான் மசாலா, குட்கா மாதிரியான பொருள்கள் இங்கே துப்பி வச்சிருக்கிறது நமக்கு கண்ணில் தெரியுது. பக்கத்தில் இருக்கவங்க நாங்கள் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டு பெண்களும் இருந்திருக்காங்க, ஆனால் மோஸ்ட்டாக இங்கே வந்து வடநாட்டு பெண்கள் இருந்ததாக சொல்லப்படுது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock அந்த மாதிரி வெளியே போவாங்க. யாருக்கும் தெரியாமல் வெளியே போவாங்க. ஃபுல்லாக நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா பருதா போட்டு தான் வருவாங்க. அதனால் யாருக்கும் அது தெரியாது.
இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், கிட்டத்தட்ட இது வந்து ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மேலே போகிறதுக்கான இடம். மேலே first floor, second floor, third ஃப்ளோர்னு 3 இதுலையுமே வந்து கிட்டத்தட்ட குடும்பம் நடத்துகிற மாதிரி இந்த பாலியல் தொழில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த பில்டிங்க்கே கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா வாடகை கொடுத்துருக்காங்களா சொல்லப்படுது.
1,50,000 அந்த ஆள் வாடகை வாங்குறான். ஹவுஸ் ஓனர் பிடிச்சா கரெக்டாக இருக்கும் எல்லாமே. அந்த ஆள் பண்ண வேலை தான்.
இங்கே வர கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு வேலை, ஒரு மணி நேரத்துக்கு 2000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு வேலையும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வேலையும் இங்கே வந்து போட்டிருக்காங்க. போலீஸார் நேற்று இங்கே வந்து விசாரணை நடத்தும் போது பாலியல் தொழிலில் இருந்தவங்க எல்லாருமே இந்த ஜன்னல் மூலியமாக குதித்து வெளியே ஓடினதாக வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு இங்கேருந்து குதிக்கும் போது கீழே விழுந்து கால் கை அடிபட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு.
பட் இந்த மாதிரிலாம் நடக்கிறது தெரியல. நேற்று தான் வந்து எங்களுக்கே வந்து பயங்கர ஷாக்கு. நம்ம தெருவில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Youth Central Tamil நேயர்களுக்கு வணக்கம். டி நகரில் முசா ஸ்ட்ரீட்டில் கிட்டத்தட்ட 3 வருஷமாக பாலியல் தொழில் நடந்துகிட்ருக்கு. எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தோ இந்த பில்டிங் தாங்க நம்ம நின்றுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பில்டிங் தான் அந்த ரெண்டாவது பில்டிங். ஆக்சுவலாக என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பிளேஸ்மெண்ட் சர்வீஸ் அப்படிங்கிற போர்டு போட்டு பாலியல் தொழில் இங்கே நடந்து வந்ததாக சொல்லப்படுது. நேற்று மாலை போலீஸார் இங்கே வந்து கைது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கே இருந்ததாகவும் 20க்கும் மேற்பட்ட ஆண்கள் இங்கே இருந்ததாகவும் போலீஸார் சொல்லியிருக்காங்க.
வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், 60லேருந்து 70 ஃபோட்டோஸ் அவங்க அனுப்பி உங்களுக்கு என்ன பொண்ணு வேணுமோ அதை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. சூஸ் பண்ணக்கப்புறம் டி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நம்மளை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணக்கப்புறம் அங்கேருந்து இங்கே கிட்ட இருக்கிற ஒரு தேட்டருக்கு கூப்பிட்டு வந்து அங்கே இன்னொரு டைம் செக் பண்ணி இங்கே கூப்பிட்டு வராங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. பாலியல் தொழில் நடத்துகிறவங்க என்னென்னு போர்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, life time placement service, dream big smart ஒர்க்குன்னு போட்டு ஜொமேட்டோ, ஸ்விக்கி, டன்சோ இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் டெலிவரி ஆப்பை வச்சு இங்கே வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. போலீஸார் நேற்று இங்கே வந்து விசாரணை நடத்தும் போது பாலியல் தொழிலில் இருந்தவங்க எல்லாருமே இந்த ஜன்னல் மூலிமா குதித்து வெளியே ஓடினதாக வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு இங்கேருந்து குதிக்கும் போது கீழே விழுந்து கால் கை அடிபட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. நேற்று இரவு வாக்கில் போலீஸார் இங்கே வந்து மொத்த பில்டிங்க்கும் சீல் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளால் அதை பார்க்க முடியும் இங்கே. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், கிட்டத்தட்ட இது வந்து ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மேலே போகிறதுக்கான இடம். மேலே first floor, second floor, third ஃப்ளோர்னு மூணு இதுலையுமே வந்து கிட்டத்தட்ட குடும்பம் நடத்துகிற மாதிரி இந்த பாலியல் தொழில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதையுமே நீங்கள் பார்க்கலாம். மேலே போக முடியாமல் போலீஸார் சீல் வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்க்கே கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா வாடகை கொடுத்துருக்காங்களா சொல்லப்படுது.
இப்போ அவரே வரலைன்னா எதுவுமே தெரிஞ்சிருக்காது, இன்னும் மோசமாக தான் இருக்கும். இதில் என்ன ஒன்றுனா 1,80,000 அந்த ஆள் வாடகை வாங்குறான் ஹவுஸ் ஓனர். ஹவுஸ் ஓனர் பிடிச்சா கரெக்டாக இருக்கும் எல்லாமே. அந்த ஆள் பண்ண வேலை தான், அந்த ஆளுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது இவ்வளவும். அவங்க அண்ணன் சொல்லி கூட கேட்கல, அவங்க அண்ணன் சொல்லி கூட கேட்கல. அவங்க அண்ணன் சொன்னதுக்கு நீ என்ன சொல்கிறதுன்னு கேட்டு போயிட்டான் அந்த ஆள். ஹவுஸ் ஓனர் வந்து எல்லா விஷயமும் ஹவுஸ் ஓனருக்கும் உள்ளே வேலை செய்கிறவங்களுக்கும் எல்லாமே தெரியும். அது ஒரு 4 புரோக்கர் வேறு, இப்படி இருந்து வரானுங்க, வண்டி எடுத்துன்னு போகிறானுங்க, அப்படி இருந்து வரானுங்க, கிருஷ்ணன் தேட்டரானேருந்து பிக்கப் பண்ணி நீட்டுன்னு வரானுங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். யார் யார் எல்லாம் ஐயர் மாருங்க, யார் பயந்துன்னு அவனுக்கு தடி தடியாக நிற்கிறானுங்க வாசலில். ஐயருங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பயந்தானே. நம்மளை மாரி ஆளாக இருந்தால் எடுத்து கேட்கலாம், ஐயர் வீட்டு உள்ளே இருக்குது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
பக்கத்தில் இருக்கவங்க நாங்கள் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டு பெண்களும் இருந்திருக்காங்க, ஆனால் மோஸ்ட்டாக இங்கே வந்து வடநாட்டு பெண்கள் இருந்ததாக சொல்லப்படுது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம் இங்கே எந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட உள்ளே பார்க்கும்போது வீடு மாதிரியான அப்படி தான் எல்லாமே இருக்குது. ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு மற்றும் மல்லிகை ஜாமான் பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்மளால் பார்க்க முடியுது, குட்கா, பான் மசாலா அந்த மாதிரியானதெல்லாம் வந்து துப்பி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிகரெட், பீர் பாட்டில், மதுபான பாட்டில் அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கும்போது அங்கே நமக்கு காண்டம், மது பாட்டில், சிகரெட், பான் மசாலா, குட்கா மாதிரியான பொருள்களை இங்கே துப்பி வச்சிருக்கிறது நமக்கு கண்ணில் தெரியுது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மந்த்ஸாக இங்கே வந்துட்டு தான் இருக்காங்க. அதில் மெயினாக ஒரு ஆள் வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பார். அவர் வந்து காரில் வந்துட்டு உள்ள அதிகமாக போக மாட்டார், வெளியே தான் நிற்பாங்க. அவங்க வந்து பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பசங்க இருக்காங்க. போயிட்டு பிக்கப்பு ட்ராப்பு அவங்க தான் கூப்பிட்டு வந்து இது பண்ணுவானுங்க. அவங்க வந்து கூப்பிட்டு போவாங்க. எப்படியும் நடந்திருக்கும். ஒரு 1 இயராக எனக்கு தெரிஞ்சு நடந்துட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 1 இயர் நடக்குது. அது எவ்வளோ நாள் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. இது ஃபேமிலி இருக்கிற ஏரியா ப்ரோ. இந்த மாதிரி நடக்கிறது கொஞ்சம் இது தான், அது கொஞ்சம் தவிர்க்கலாம். ஒரு 11 o'clock morning, night ஒரு 10 o'clock வரைக்கும் இருப்பாங்க. அது வரைக்கும் வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க வரவங்களும் வந்துட்டு தான் இருப்பாங்க. லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock அந்த மாதிரி வெளியே போவாங்க. யாருக்கும் தெரியாமல் வெளியே போவாங்க. ஃபுல்லாக நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் தான். தமிழ் ஆளுங்க தெரியல, அது தெரியல. எல்லாமே பார்த்திங்கன்னா பருதா போட்டு தான் வருவாங்க. அதனால் யாருக்கும் அது தெரியாது. ஃபுல்லாக நார்த் இந்தியன் தான் நினைக்கிறேன் நான்.
இங்கே வர கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு வேலை, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு 2000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு வேலையும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வேலையும் இங்கே வந்து போட்டிருக்காங்க.
நேற்று போலீஸ்காரர் வந்து நல்ல நடவடிக்கை எடுத்தாங்க. உள்ளே ஒருத்தர் கூட டோட்டலாக விடலை, பூந்து நல்லா ஒர்க் பண்ணாங்க போலீஸ்காரங்க. அது ஆனால் எங்கே யாருன்னு நம்மளுக்கு எந்த ஸ்டேஷன் வந்துக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நல்லா பக்கா ஒர்க் பண்ணார் அவர். என்னை கேட்டிருந்தாருன்னா இன்னும் நான் ரீசெண்டாக அவர்கிட்ட சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்மளை கேட்கல எதுவும் அவர். ஆனால் நல்லா வேலை பார்த்தார். அந்த ஒரு லாட்ஜி வச்சு நடத்துக்கிறவங்களுக்கு என்ன மாரி பண்ணணுமோ அந்த போலீஸ்காரர் அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணார். வேறு எந்த போலீஸ்காரங்க அந்த இடத்துல உள்ளே வந்து யாரும் அந்தமாரி பண்ணலை. நேற்று வந்த போலீஸ்காரங்க, பத்திரிக்காரங்க எல்லாருக்குமே நான் நல்லது தான் சொல்லுவேன் நான்.
எங்கள் அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஹவுஸ் ஓனர்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இங்கே விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நடக்குது, இரவு நேரங்களில் ஆண்கள் பெண்கள்லாம் இங்கே நிறைய பேர் வராங்க, ஏன் எங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பெருசாக எதுவுமே கண்டுக்கல, எனக்கு வந்து வாடகை வந்தால் போதும் அப்படின்ட்டு அவர் நினச்சிருந்துருக்கிறாரு.
மாமூலாக இங்கே வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட் இது, இதில் வந்து ரூம் கொடுத்துருந்தாங்க. இந்த அப்பப்போ வந்து எல்லாமே வந்து போயிட்டு இருந்தாங்க. ரூம்ஸுக்கு வந்து ஃபுல்லாகிட்டு போயிட்டு இருந்தனால தான் நடந்துருந்தது. இங்கே பார்க்கிங் ப்ராப்ளம்னா வண்டி நம்ம வண்டி பின்னாடி கூட விட்டுருந்தாங்க. ஒரு நாள் போய் கேட்டது கூட அது கொஞ்சம் அப்புறமா ஓடி வந்து எடுத்துட்டாங்க. பட் இந்த மாதிரிலாம் நடக்கிறது தெரியல. அது நேற்று தான் வந்து எங்களுக்கே வந்து பயங்கர ஷாக்கு. நம்ம தெரியல இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. பட் இருந்தாலும் போலீஸ் வந்தது ப்ராப்பராக வந்து கிளியர் பண்ணி
கிட்டத்தட்ட 3 வருஷமாக இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது அது தெரில. ரூம்ஸ் நடக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி தப்பான தொழில் நடக்குதுன்றது தெரியாது. அது நேற்று தான் தெரிய வந்துச்சு. எங்களுக்கே பயங்கர ஷாக்கு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன்னா நைட்டு வந்த பிறகு தான் ஒரு 9 மணிக்கு நான் வந்தேன் வீட்டுக்கு. நியூஸ் பார்த்தாங்கன்னு தெரிஞ்சுது. ஆனால் போலீஸெல்லாம் இங்கே இருந்தாங்க, வண்டியெல்லாம் இருந்தது. அதை பார்த்து அப்புறம் அது தான். மற்றபடி அது அவ்வளோ விளையாடையாக தெரியாது எங்களுக்கு.